இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். அடுத்த வாரத்தில் 7/3/2025 13/5/2025 வரை மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்துருவோம். இந்த வாரம் நீங்கள் சில சோர்வான பணிகளில் இருந்து ஓய்வு எடுக்கணும்னு தோணும். உங்கள்கிட்ட நண்பர்கள் வட்டம் இருக்கும் இல்லையா, அவங்க ஒரு மகிழ்ச்சியாக தருணங்களை தரப்போகிறாங்க. சந்திரன் ரெண்டாவது வீட்டில் குரு இருக்குது. உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்க போது, மேலும் மகிழ்ச்சியும் அதனால் வேலையும் கிடைக்க போகுது. நீங்கள் உங்கள் உடலுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும். இப்போவே உங்களுக்கு ஓய்வு எடுத்தால் சிறந்ததாக இருக்கும். இந்த வாரம் நெருங்கியவர்களுக்கான அதிக செலவு செய்யாமல் இருக்கிறது நல்லது. இதனால் நீங்கள் பின்னாடி நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த வாரம் மிகச்சிறிய செலவுகளை கூட செய்கிறது உங்களுக்கு நல்லது. சரியான பட்ஜெட்டை பின்பற்றணும். அப்போ தான் பணத்தை கண்டிப்பாக சேமிக்க முடியும். இந்த 7 நாட்களில் ஒரு பெரிய முடிவை எடுக்க போகிறீங்க. அதனால் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாட்டையும் ஆலோசனை கேட்டுக்கிறங்க. குடும்பத்தில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட. உங்கள் சொந்த முடிவு மட்டுமே சில சிக்கல்களை உருவாக்குது. இந்த சூழ்நிலையில் சிறந்த பலனை பெற குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கணும். வீட்டில் பெரியவங்களின் அனுபவத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு முடிவிலும் அவங்களோட ஆலோசனையை பெறலாம். உங்கள் வருமானத்தில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்ச கடின உழைப்பு நிச்சயமாக பணியிடத்தில் பலனை தரும். இது நீங்கள் உண்மையிலேயே தகுதியான அனைத்து நல்ல முடிவுகளையும் பெற உதவும். இருந்தாலும் இந்த நேரத்தில் ஈகோ காரணமாக எந்த வேலையையும் நீங்கள் முழுமையடையாமல் விட வேணாம். அது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பில் நம்பிக்கை வச்சு உங்கள் திறனை குறைச்சி மதிப்பிடும் தவறை செய்ய வேணாம். இல்லைன்னா சரியான முடிவை எடுக்க தகுதியானவர்களாக இருப்பீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் ராகு கிரகத்திற்கு நீங்கள் எள்ளு வாங்கி தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேஷராசி அன்பர்கள் சிக்கலில் சிக்கியிருந்தாலும் எதை செஞ்சாலும் அமைதியாக தான் இருப்பீங்க. நியாயமாக நடந்துக்கிறவங்க, பதட்டமாக உணர்வீங்க.
யாராச்சும் பெரியவங்கள்ட்ட உங்களுக்கான கவலையை நீங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அல்லது நீங்கள் அணுக வேண்டிய நேரம் புறக்கணிக்கப்படுது. பிரிந்த நண்பர்கள் திடீர்னு உங்களை தொடர்பு கொள்வாங்க. நீங்கள் நன்மதிப்பை பெற உங்களை தேடி அவங்க வர்றாங்களான்னு எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பேர் பெற்று கொடுப்பீங்க. ஆனால் அது பலனளிக்கலை அப்படின்னு குழந்தைகளை தத்தெடுப்பதில் நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. உங்கள் பழைய வீட்டிலிருந்து புதிய வீட்டிற்கு மாறணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த வாரம் புதிய அடுக்குமாடி குடியிருப்பை முன்பதிவு செய்வதற்கான சரியான வாய்ப்பு கிடைக்கிது. நீங்கள் எல்லா பணிகளிலும் வெற்றி பெறுவீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு முடிவில்லாமல் சாதகமாக இருக்குது. நீங்கள் எடுக்கும் அனைத்து பணிகளும் சரியான நேரத்தில் முடிக்கப்படுது. உங்கள் உறவை பற்றிய போதுமான தகவல்கள் இல்லை. அதனால் நீங்கள் துணையுடன் நீங்கள் நிறைய சமரசம் செய்ய வேண்டி வருது. நீங்கள் திடீரென்று பங்கு சந்தையிலிருந்து நிறைய சம்பாதிப்பீங்க. நீங்கள் திரும்பி செலுத்த முடியாமல் தவித்து வந்த வங்கி கடன்களை அடைக்க முடியுது. பெரியவர்களுடன் பேசையில் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. யதார்த்தமாக மற்றவங்கள நீங்கள் புண்படுத்த வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உடல்நலம் தொடர்பாக எந்த சவாலையும் சந்திக்க தேவையில்லை. உடல்நலம் நல்லாயிருக்கு. யோகா மற்றும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்யணும். நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்க போகிறீங்க. உடல்நலம் குறித்த உங்கள் விழிப்புணர்வு சரியான வழக்கமும் மட்டும்தான் போன வார பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவுக்கு வருது. உங்கள் ராசியிலிருந்து சந்திரன் முதல் வீட்டில் குரு இருக்குது. இந்த வாரம் வேலை செஞ்சீங்கன்னா பணம் அதிகமாக தேவை. ஆனால் முந்தைய நாட்களில் நீங்கள் வீண் செலவு செஞ்சனால இப்போ கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இருக்குது. பல பிரச்சனைகள் நீங்குது. உங்கள் ராசியிலேருந்து சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் குரு இருக்குது. இந்த வாரம் வேலை செஞ்சீங்கன்னா பணம் அதிக தேவைப்படுது. ஆனால் முந்தைய நாட்களில் நீங்கள் வீண் செலவு இருக்கு இல்லையா, அதுதான் காரணம். இந்த வாரம் நீங்கள் தொண்டு வேலைகளில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. உங்கள் குடும்பத்தினருடன் ஒரு மத நிகழ்வுக்கு போவீங்க. இது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் அமைதி கொடுக்கும். நேர்மறையான எண்ணங்களை உருவாக்க உதவுது. இந்த வாரம் நீங்கள் ஆஃபீஸில் வேலை செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு வகையான சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள்ட்ட நடந்துக்கணும். அப்போ தான் பொருத்தமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அமைதி தான் நல்லது. ஏன்னா நீங்கள் வலுக்கட்டாயமாக ஏதாவது சொன்னீங்கன்னா அது வேறு சூழலை ஏற்படுத்துது. நீங்களே சில சிக்கலில் மாட்ட போகிறீங்க. பேச வேணாம். பல மாணவர்கள் சில சமூக ஊடகங்கள் மூலம் பெரிய வெற்றியை பெறுவீங்க. நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்கணும். எல்லாம் சரியான முறையில் செய்யப்படுவதை உறுதி செய்யணும். ஜாஸ்தி உங்களுக்கு பொறுமை அவசியம். நீங்கள் சமூக ஊடகங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஏழை பிராமணருக்கு உணவு தானம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நாள் வர பட்ட கஷ்டமெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் விலகத்தான் போகுது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது தொழில்முறை உலகில் ஒரு கூட்டாளியாகவோ இருப்பீங்க. இந்த வாரம் நீங்கள் பெண்களாக இருந்தால் வயிற்று வலி ஏற்படுது. தேவையற்ற எடைகளை தூக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாஸ்தி உழைக்க வேணாம். நீங்கள் தவறு செய்பவர்களை மன்னிக்கணும். உங்கள் எதிரிகளும் முந்தைய வேறுபாடுகளை மறந்து நண்பர்களாக மாறுவாங்க. உங்கள் குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுது. உங்கள் தூரத்து உறவினர் சிலர் உங்களை பார்க்க வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு நண்பர் அல்லது அறிமுகமானவர்கள் இருப்பாங்க. அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் நினைவில் வச்சிருக்கும் ஒரு சிறிய பயணத்தை மேற்கொள்வதற்கான அது ஒரு தூண்டுகோலாக அமையும். உங்கள் மூளை ரொம்ப வேகமாக செயல்படுது. பல யோசனை வருது. உங்கள் தொழிலில் புதிய கருத்துக்களை அறிமுகப்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பார்ப்பீங்க. இது எல்லாரும் உங்களை வரவேற்க ஒரு நல்ல தருணம். பெற்றோராக நீங்கள் இருந்தீங்கன்னா மனைவியும் உங்கள் குடும்பத்தினரும் சரியான நேரம் கொடுக்காம நிறைய சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் சில பிரச்சனைகள் வருது. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி விடுமுறையை கழிங்க. சூதாட்டமாக உங்கள் வணிகம் சரிஞ்சு நிறைய பணத்தை இழக்க நேரிடும் என்பதால் நீங்கள் ஒரு பெரிய நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டி வருது. உங்கள் கூட்டாளிகளுக்கு கூடுதல் அறிவை வழங்க அவசியம் தேவைப்படுது. உங்கள் அறிவு அது மற்றவர்களால் பாராட்டப்படுது. உங்கள் வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா வெற்றி பார்ப்பீங்க. மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த வாரத்தில் 4வது வீட்டில் கேது சஞ்சாரம் செய்யுது. உங்களை புத்துணர்ச்சியுடன் வச்சுருக்க நல்ல ஓய்வு எடுக்கணும். இந்த வாரம் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறங்க. நல்ல ஆரோக்கியத்திற்காக நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். முடிஞ்சால் வீட்டில் இருக்கையில் கூட சில சிறிய பயிற்சிகளை செய்யலாம். கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச சொத்து தொடர்பான எந்த ஒரு பரிவர்த்தனையும் இந்த வாரம் நிறைவடைய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு பயனளிக்கும். மேலும் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் பெரும் வெற்றி பெறக்கூடும். உங்கள் எதிர்காலம் வெற்றி பெறனால நீங்கள் இந்த வாரம் தனிமையின் உணர்வால் வெற்றி பெறுமா பெறாதான்னு சிரமப்படுவீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப தனிமையாக உணர்றீங்க. நீங்கள் ஒரு விசித்திரமான இறுக்கமான உணர்வை உணர்றீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த வாரம் உங்கள் தனிமை உங்களை ஆட்கொள்ள விட வேணாம். உங்களுக்கு நேரம் கிடச்சா எங்காவது வெளியே போய் சில நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்க. உங்கள் ராசியிலிருந்து 10வது வீட்டில் சனி பகவான் இருக்கார். இந்த வாரம் முந்தைய வாரத்தை விட வேலை விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் பெரியவங்க, குறிப்பாக உங்கள் பெற்றோர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பிரச்சனையும் தீந்துரும். உங்கள் பெற்றோர் உங்களுக்கு நிதி உதவி கொடுப்பாங்க. உங்கள் தொழிலை நீங்கள் விரிவுபடுத்த முடியும். உங்களுக்கு நிறைய உதவி கிடைக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் உங்கள் குறிக்கோளில் முழு நம்பிக்கையுடன் இருக்கணும். மாணவர்கள் உங்கள் கடின உழைப்பில் அதிக கவனம் செலுத்தணும். இந்த நேரத்தில் உங்கள் ஈகோவை தள்ளி வைங்க. இல்லைன்னா போராட்டம். கூடுதலாக நீங்கள் ஏதும் வகுப்பில் சேரணுன்னா சேருங்க. நீங்கள் ஆசிரியர்கள்ட்டிருந்து பாராட்ட பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஏழை குழந்தைகளுக்கு உணவு தானம் செய்யணும்.
ராசி அன்பர்களுக்கு ஆனந்தமான வாரம்தான் இது. மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. நீங்கள் சுவாச கோளாறு கொஞ்சம் இருந்துச்சுன்னா பார்த்துக்கிறங்க. இது வரைக்கும் இருந்துச்சுன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். சுவாச பயிற்சி செஞ்சுக்கிறங்க. உங்களுக்கு நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. இந்த வாரத்தில் தேவையான தொடர்புகளை ஏற்படுத்த உதவுவாங்க. உங்கள் குடும்பத்தின் நலனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றத்திற்காக எடுக்கப்படும் எல்லா முடிவுகளும் வெற்றியில் கொண்டு போய் முடியும். நீண்ட தூர பயணம் போனீங்கன்னா சில தனிப்பட்ட பணிகளில் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகள் இந்த வாரம் அமைதியாக இருப்பது நல்லது. உங்கள் பேச்சுக்கள் அல்லது கொள்கைகள் உங்களுக்கு எதிராகவே செயல்படும். இந்த வாரம் நீங்கள் எந்த தவறுக்கும் ஆளாகக்கூடாது. உங்கள் சொந்த தொழிலை தொடங்க உங்களுக்கு சில உதவி தேவைப்படுது. உங்கள் குடும்பத்தில் அதை ஏற்றுக்கிறாம போயிடுவாங்க. உங்கள் துணை உங்களுக்கு தேவையான உதவியை கொடுப்பார். அதிகமாக செலவு செஞ்சு இது வரைக்கும் இருந்தீங்கன்னா சேமிப்பை செய்யணும். வருமானம் போதுமானதாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. யாராச்சும் எல்டர் பீப்புள்கிட்ட போய் நீங்கள் ஆலோசனை செஞ்சால்
நல்லது நடக்கும், மரியாதையும் கொடுப்பாங்க. இதுவரை அந்த பதிவில் மேஷராசி என்பவர்கள், ரிஷபராசி என்பவர்கள், மிதுனராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும், 7/4/2025 13/04/2025 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.